ஆரோக்கியா, நலம் அன்புடன் நமது கிராமங்களிலிருந்து.
வணக்கம். Dina Thagaval செய்திகள். நரிப்பையூரில் பெஸ்ட் வெல்டிங் ஒர்க்ஸ் நிறுவனத்தின் திறப்பு விழா கனம் பங்கு தந்தையர்கள் அர்ச்சிப்புடன் சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட யூனியன் வங்கி மேலாளர் திரு ஜேசு மாரிகுமாரன் ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார்.
ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே.
ராமநாதபுரம் மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் திருமதி திரிபுர சுந்தரி குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு கிராம வங்கி மேலாளர் திரு ஜான் விக்டர் வாழ்த்தி பேசினார்.
ஏத்தியாச்சா? அடுத்து
பாருங்க, பாருங்க. அம்மா கிட்ட வாங்க. அம்மா கிட்ட வாங்க.
பாட்டி.
இந்த பக்கம்.
பின்னாடி.
பெஸ்ட் வெல்டிங் ஒர்க்ஸ் நிறுவனத்தின் சிறப்பு அம்சங்களான arc welding, TIG welding, SS work, gas cutting என அனைத்து வேலைகளும் குறைந்த செலவில் நிறைந்த தரத்துடன் செய்து தரப்படும் என நிறுவனத்தின் உரிமையாளர்களான எஸ் பாக்யராஜ், பாக்கிய தொம்மை, ஹேரிஸ் ஆகியோர் தெரிவித்தனர். வரவேற்பு ஏற்பாடுகளை பெஸ்ட் வெல்டிங் நண்பர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.